அரியலூரில் பழமை வாய்ந்த மாரியம்மன் உள்ளிட்ட 11 ஆலயங்களில் குடமுழுக்கு. அரியலூர் மாவட்டம் சாத்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த மகாமாரியம்மன், முருகன், விநாயகர், கருப்புசாமி உள்ளிட்ட 11 ஆலயங்கள் புனரமைக்கப்பட்டன. இவ்வாலயத்தில் 18ஆம் தேதி யாகசாலை அமைக்கப்பட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று யாகசாலையில் இருந்து புனித நீர் சிவாச்சாரியர்களால் கொண்டுவரப்பட்டு அனைத்து ஆலயங்களில் உள்ள கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது.
அனைத்து கோயில்களை சிறப்பாக கொண்டு சிறப்பாக
திருவையாறு அறமளத்த நாயகி.
கொஞ்சம் பாட்டு பொறுமையா போங்க. கொஞ்சம் பொறுமையா போங்க.
குடமுழுக்கில் அருகில் உள்ள கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குடமுழுக்குக்கான ஏற்பாடுகளை கிராம நாட்டாமைகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். குடமுழுக்கில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காலையில் இருந்து அன்னதானங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.